இன்றைய தினத்தில் திருமறை குரானில் சக்தி வாய்ந்த ஒரு சூறாவை ஓதினால் நமக்கு கிடைப்பது பதிமூன்று பிரதிபலன். அந்த பிரதிபலன் என்னெல்லாம்னு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பி அல் ஃபைஸி நிப்ரித்துல்லா. அம்மாபாத். மூமின்களே, இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹு தாலா நாம் ஒவ்வொருவருக்கும் ஹயரை தந்து வழங்குவானாக. நிறைய கவலைகள் உடையவர்கள் உண்டு, வேதனை கொண்டவர்கள் உண்டு, நோயால் பாதிப்புடையவர்கள் உண்டு. அல்லாஹு தாலா எல்லாருக்குமே நோய்களிலிருந்து ஷிஃபா வழங்குவானாக. கேன்சர் நோயால் வேதனை அனுபவிக்கக்கூடியவங்க உண்டு, கிட்னி பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடியவங்க உண்டு, லிவர் பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடியவங்க உண்டு. இப்படிப்பட்ட எல்லா நோய்களிலிருந்தும் ஒவ்வொரு மூமினுக்கும் ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளருக்கும் அல்லாஹு தாலா ஷிஃபா வழங்குவானாக. திருமறை குரானில் ஒரு சூரா இருக்கிறது. நாம் எல்லாருமே அதை எப்பொழுதுமே ஓதக்கூடியவர்கள் தான், எல்லா நாட்களும் ஓதக்கூடியவர்கள் தான். அல்லாஹு தாலா அதை நிலைநிறுத்தி கொண்டு செல்வதற்கு நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சின்ன வயதிலிருந்தே நாம் ஓதக்கூடிய ஒரு சூரா. ஒரு அடியான் இந்த சூறாவை இன்றைய தினத்தில் ஓதினால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன். திருமறை குரானில் ஒரு சூறாவிற்கு தனி சிறப்புண்டு. புது மாப்பிள்ளை சூரா என்று அறியக்கூடிய சூரா உண்டு, கல்பில் குரான் என்று அறியக்கூடிய சூரா உண்டு, பணக்கார சூரா என்று அறியக்கூடிய சூரா உண்டு, குரானில் மூன்றில் ஒரு பகுதி என்று அறியப்படுகின்ற சூரா உண்டு, இரண்டில் ஒரு பகுதி என்று அறியப்படுகிற சூரா உண்டு. இப்படி பல பல சூறாக்களுக்கும் பல பல சிறப்புகள் இருக்கிறது, மகத்துவம் இருக்கிறது, பல பல நன்மை கிடைக்கும் ஓதும் போது. இந்த சூரா ஓதினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன் என்னவென்றால், ஒரு அடியான் இன்றைய தினத்தில் இந்த சூறாவை ஓதினால், இன்னியுள்ள மகத்தான நாட்களில் இந்த சூறாவை ஓதினால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸை படித்த மகான்கள் நமக்கு கற்றுத்தருகிறாங்க. ஒரு மனிதன் இந்த சூறாவை ஃபஜருக்கு பின்னர் அல்லது தஹஜ்ஜத் தொழுகை தொழுதுவிட்டு ஓதினால், அதுவும் முடியவில்லை என்றால் லஹருக்கு முன்னதாக அவன் ஓதி பூர்த்தி செய்தால் அவனுக்கு இறைவன் கொடுப்பது, அவன் காலையில் ஓதினால் மாலை வரை சந்தோஷமான செய்திகளை அவனுக்கு கேட்க முடியும், மாலை வரை சந்தோஷமான செய்திகள் அவனை வந்து அடையும் அப்படின்னு மகத்துக்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு சூரா. இனி ஒரு மனிதன் மாலையில் இதை ஓதினால், அதாவது இஷா மஹரிப்பிடையில் அவன் ஓதினால், மகத்துக்கள் நமக்கு கற்றுத்தருகிறாங்க, காலை வரை சந்தோஷமான செய்திகள் அவனை வந்து சேரும், காலைக்குள் சந்தோஷமான செய்தி அவனுடைய அவன் பக்கத்தில் வந்து சேரும் என்று, அவனுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயங்கள் நடக்க தொடங்கும், நடந்து கொண்டே இருக்கும் என்று. ஆனால் நாம் கவனிக்க வேண்டியது, ஓதும் போது நல்ல நெய்யத்தோடு ஓத வேண்டும். என்ன செய்தாலும் நமது மனதில் நல்ல நெய்யத்து வேண்டும். தொழுகையில் நாம் நெய்யத்து வைக்கிறோம், நோன்பிற்கு நாம் நெய்யத்து வைக்கிறோம், குர்ஆன் ஓதும் போதும் நல்ல நெய்யத்து வேண்டும்.
உங்களுடைய மனதில் நீங்கள் கொண்டு வர வேண்டிய விஷயம், இறைவா மகத்துக்கள் கற்றுத்தருகிறாங்க, இந்த சூரா ஓதினால் நல்ல சந்தோஷமான செய்தி என்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும் என்று. இந்த சூறாவை நான் ஓதுவதால் சந்தோஷங்கள் கேட்பதற்கு நீ எனக்கு அருள் புரிவாயாக ரப்பே, என்னுடைய வேதனைகளை நீ போக்கி தருவாயாக ரப்பே, என்னுடைய கவலைகளை நீ போக்கி தருவாயாக ரப்பே, நான் அனுபவிக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலை நீ போக்கி தருவாயாக ரப்பே அப்படிங்கிற நெய்யத்தோடு ஓதுங்கள். இன்றைய தினத்தில் நீங்கள் இதை ஓதுங்கள். அல்லாஹு தாலா சந்தோஷங்கள் கேட்பதற்கு இறைவன் உங்களுடைய காதுகளில் இனிமையான செய்திகளை கொண்டு சேர்ப்பான். இரண்டாவது, ஒரு அடியானுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்து விட்டது. இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் அதிலிருந்து பாதுகாப்பானாக. ஒரு அடியானுக்கு ஆக்சிடென்ட் நடந்து விட்டது. எந்த நேரத்திலும் அவன் மரணத்தை அடையலாம் என்கிற நிலையில் இருக்கிறான். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு அமல் செய்ய வேண்டும் என்று அவனுக்கு தோன்றினால் அவன் இந்த சூறாவை ஓதுவது சிறந்ததாகும். இனி அந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அடியானுக்கு ஓத முடியவில்லை என்றால் அவனுடைய அருகிலிருந்து அவனுடைய உம்மாவுக்கோ அல்லது மனைவிக்கோ அல்லது பிள்ளைகளுக்கோ ஓதலாம். காரணம், ஒரு அடியான் மரணத்தை சுவைப்பதற்கு முன்னதாக இந்த சூறாவை ஓதிவிட்டு அவன் மரணித்தால் அல்லது யாராவது ஓதுவதை இவன் கேட்டால் சொர்க்கத்தில் ரிலு ரிலுவான் என்கிற ஒரு சொர்க்கம் உண்டு. அந்த சொர்க்கத்தில் இவனுடைய இடம் என்ன என்பதை இவன் பார்த்துவிட்டு மரணத்தை சுவைப்பான். அந்த அவனுடைய இடத்தை அல்லாஹு தாலா காண்பித்து கொடுப்பான். சொர்க்கத்தை பார்த்துவிட்டு இவன் மரணத்தை சுவைப்பான். அதன் மூலமாக சொர்க்கம் நுழைய முடியும் என்று மகத்துக்கள் நமக்கு கற்றுத்தருகிறாங்க. நமக்கு யாருக்குமே தெரியாது மரணம் என்பது எப்போது நம்மை வந்து அழைக்கும் என்று. அதனால் இன்றைய தினத்தில் இந்த சூறாவை ஓதாமல் எந்த ஒரு மோமீனும் சென்றுவிடக்கூடாது. மூன்றாவது சிறப்பு, நமக்கு நிறைய ஹாஜத்துகள் இருக்கும், நிறைய தேவைகள் நடந்து கிடைக்க வேண்டியிருக்கும். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் நிறைய தேவைகள் நடந்து கிடைப்பதற்கு வேண்டி காத்திருப்பாங்க. நமது பிள்ளைகளுடைய ஒரு தேவை, நமது கணவருடைய ஒரு தேவை, மனைவியின் ஒரு தேவை, நமது சகோதரர்களுடைய ஒரு தேவை, நமது வீட்டுடைய ஒரு தேவை, கடன் அடைந்து கிடைக்க வேண்டும் என்கிற தேவை, குழந்தைகள் கிடைக்க வேண்டும் என்கிற தேவை, கணவருடைய தொழிலில் முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை, இப்படி ஆயிரக்கணக்கான தேவைகள் ஒரு மனிதனுடைய மனதில் இருக்கும். பிள்ளைகளுடைய கல்யாணம் நிச்சயம் செய்து வச்சிரு வைக்கிறாங்க, அது சீக்கிரம் வேகத்தில் ஹயராக நடந்து கிடைக்க வேண்டும், வீட்டு வேலை ஒன்று நடக்க வேண்டும், சொந்தமாக ஒரு வீடு வாங்க வேண்டும் என்கிற பல தேவைகள் ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் உண்டு. ஒரு புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். இப்படி பல தேவைகள் ஒவ்வொருடைய மனதிலும் இருக்கும். ஹாஜத்துகள் பூர்த்தி ஆகுவதற்கு பரிசான பொக்கிஷமான ஒரு சூறாவாகும் இது. நமக்கு என்ன ஒரு ஹாஜத்தோ அதை மனதில் நேயத்தாக வைத்து மூன்று தடவை இந்த சூறாவை ஓதினால் அந்த ஹாஜத்து நமக்கு நடந்து கிடைக்கும்.
நாலாவது பிரதிபலன், நிறைய தவறுகளை நாம் சேர்த்து வைத்திருப்போம். நிறைய தவறுகள் உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கும், என்னுடைய வாழ்க்கையிலும் இருக்கும். என்னுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு ரப்பே அப்படிங்கிற ஒரு நெய்யத்து வைத்து இந்த சூறாவை ஓதினால், ஒரு அடியான் தௌபத் செய்ய முடிவு செய்கிறான் என்றால் அவன் இந்த சூறாவை மனதில் வைத்து கொண்டு என்னுடைய தவறுகளை நீ மன்னித்து விடு ரப்பே அப்படிங்கிற நெய்யத்தில் அவன் ஓதினால், அதுவும் புனிதமான இந்த ரமலான் மாதத்தில் அவன் ஓதினால், அவனுடைய சிறிய பெரிய அவன் ரகசியமாக செய்ததோ அறிந்து செய்ததோ அறியாமல் செய்ததோ அனைத்தையும் அல்லாஹு தாலா மன்னித்து கொடுப்பான். ஐந்தாவது சிறப்பு, மன் கரஆ, ஒரு அடியான் இந்த சூறாவை இரவில் ஓதினால், அவன் என்னுடைய பாவங்களை பொறுத்துதா ரப்பே என்று அவன் ஓதினால் அந்த இரவிலேயே அல்லாஹு தாலா அவனுடைய பாவங்களை மன்னித்து கொடுப்பான், அவன் அதை தாமதம் செய்ய மாட்டான் என்று. ஆறாவது சிறப்பு, ஒரு அடியான் கபருடைய பக்கத்தில் செல்கிறான். தன் தாயுடைய கபரின் பக்கத்திலேயோ அல்லது தந்தையுடைய கபர் பக்கத்திலேயோ அல்லது கணவனுடைய கபர் பக்கத்திலேயோ மனைவியுடைய கபர் பக்கத்திலேயோ அல்லது குடும்பத்தினரின் ஒரு கபரிடத்திலேயோ அவன் செல்கிறான். மரணித்தவர்களுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவங்க கொடுக்க முடிகிற சிறந்த ஒரு பரிசாகும் இந்த சூரா. கபருடைய பக்கத்தில் சென்றுவிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும் வாப்பா என்று கூறிவிட்டு இந்த ஒரு சூறாவை ஓதிவிட்டு இந்த சூறாவை நீ அவர்களுக்கு கொடுப்பாயாக ரப்பே என்று நீங்கள் ஓதினால் அதனுடைய நன்மை கபரில் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை என்பது குறையும். உங்களுடைய வாழ்க்கையில் அதிக முசீபத் இருந்தால், பரக்கத் இல்லாதது போல் தோன்றினால், இஷா மஹரிப்புடைய நேரத்தில் பதினொன்று நாட்கள் தொடர்ந்து இந்த சூறாவை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். நமது பிள்ளைகள் அல்லது குடும்பத்தில் நமக்கு வேண்டியவர்கள், கணவனோ மனைவியோ உம்மாவோ வாப்பாவோ யாராவது ஏதாவது ஒரு பயங்கரமான நோயில் பாதிப்படைந்தால் நீங்கள் இந்த சூறாவை ஓதி ஒரு கப் தண்ணீரில் இஷ்ஃபி என்று ஊதி ஒவ்வொரு நாளும் ஒரு முறை ஓதி அந்த கப் தண்ணீரில் இஷ்ஃபி என்று ஊதி அவர்களுக்கு கொடுத்தால் அல்லாஹு தாலா அந்த நோயிலிருந்து அவர்களுக்கு ஷிஃபா கொடுப்பான். இன்னும் இதனுடைய சிறப்பை கூறக்கூடிய இடத்தில் தாகமாக இருக்கக்கூடியவனுக்கு தண்ணீராகும் இந்த சூரா, பசித்திருக்கக்கூடியவனுக்கு ஒரு உணவாகும் இந்த சூரா, ஒரு ட்ரெஸ் இல்லாமல் இருக்கக்கூடியவனுக்கு ட்ரெஸ்ஸாக மாறுகிறது இந்த சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ் ஆகும். நமது ரிஸ்கில் விசாலம் என்பதை பார்க்க முடியும். விசாலத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவான். அதாவது நமது உணவிலும் தண்ணீரிலும் வாகனத்திலும் வீட்டிலும் பிள்ளைகள் இதெல்லாம் நமது ரிஸ்க் ஆகும். நமது ரிஸ்கில் அல்லாஹு தாலா விசாலத்தை ஏற்படுத்தி தருவான். நீங்கள் ஒரு பயணம் செல்வதற்கு முன்னதாக இந்த சூறாவை ஓதிவிட்டு இறங்கினால் அல்லது அந்த பயணத்திலேயே இருந்து நீங்கள் ஓதினால் அந்த பயணத்தில் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் போய் வருவதற்கு அல்லாஹு தாலா உங்களுக்கு பாதுகாவலாக இருப்பான். கடன் அடைவதற்கு சிறந்த சூறாவாகும். இறைவா, லட்சக்கணக்கான கடன் என்னிடத்தில் இருக்கிறது, இந்த கடன் அடைவதற்கு என்னிடத்தில் எந்த வழியும் இல்லை என்ற நெய்யத்து வைத்து ஒவ்வொரு நாளும் இந்த ரமலானுடைய மாதத்தில் மூன்று தடவை இந்த சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்களே நினைத்து பார்க்காத வகையில் இறைவன் உங்கள் கடனை அடைத்து தருவான்.
இன்றைய தினத்தில் மூன்று தடவை நீங்கள் ஓத ஆரம்பித்து விடுங்கள். இனி நீங்கள் கடன் கொடுத்திருக்கிறீங்க, அந்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடைக்க வேண்டும் என்றால், இறைவா நான் கொடுத்த பணம் எனக்கு நீ திருப்பி கொண்டு தருவாயாக ரப்பே என்ற நெய்யத்தில் இன்றைய தினத்திலிருந்து மூன்று தடவை நீங்கள் நெய்யத்து வைத்து ஓதுங்கள். இந்த ரமலான் மாதத்திலேயே உங்களுடைய கடன் என்பது அடைந்து கிடைக்கும், உங்களுடைய பணம் என்பது உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். கடன் அடைவதற்குள்ள வழியை இறைவன் ஏற்படுத்தி தருவான் என்பதாகும். அடுத்த சிறப்பு, திருமறை குரானை பத்து முறை நீங்கள் ஓதினால் அதற்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை இந்த சூரா ஒரு தடவை ஓதினால் உங்களுக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் தஆலா அந்த நன்மையை உங்களுக்கு தருவான் என்று. அதாவது பத்து தடவை நீங்கள் குரான் முழுவதுமாக ஓதி முடிக்கிறீங்க, அதற்கு சமமாகும் இந்த சூரா ஒரு முறை நீங்கள் ஓதினால். அப்போ எவ்வளவு பவர் நிறைந்த ஒரு சூரா இது. உங்களுடைய ஒரு ஹாஜத்து நடந்து கிடைப்பதற்கு அதை நெய்யத்தாக வைத்து தினமும் மூன்று தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை கிடைக்க வேண்டுமானால் நல்ல குழந்தை கிடைக்க வேண்டும் என்ற நெய்யத்தில் மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். கடன் அடைய வேண்டும் என்றால் கடன் அடைய வேண்டும் ரப்பே என்ற நெய்யத்தில் மூன்று தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். வீட்டு வேலை பூர்த்தியாகி கிடைக்க வேண்டும் என்றால் அதை மனதில் நெய்யத்தாக வைத்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்றால் வேலையை மனதில் நெய்யத்தாக வைத்து இந்த சூறாவை மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அப்போ கிடைக்கக்கூடிய பிரதிபலனை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டேன். இன்றைய தினத்தில் மூன்று தடவை ஓத ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். இனி ஒவ்வொரு நாளும் இந்த ரமலான் மாதத்தில் மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தில் நீங்கள் ஓதும் போதே உங்களுடைய காதுகளில் இனிமையான செய்தி வந்து கிடைக்கும். இனி அந்த சக்தி மிகுந்த வல்லமை மிகுந்த சூரா கல்பில் குரானான சூரத்துல் யாசீன். யாசீன் சூரா கொண்டு தீர்க்க முடியாத எந்த பிரச்சனையும் நமது வாழ்க்கையில் கிடையாது. யாசீன் சூரா தொடர்ந்து ஓதி அதிக நன்மைகள் நமது வாழ்க்கையில் வந்து சேர்வதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. இந்த புனிதமான மாதத்தில் நாம் ஒவ்வொருவரும் நமது கைகளில் கொண்டு நடக்க வேண்டிய சூறாவாகும் சூரத்துல் யாசீன். மூன்று சூறாவையும் ஒரே நேரத்தில் ஓத வேண்டும்னு கிடையாது. இப்போ ஃபஜ்ருடைய நேரத்தில் ஒன்று ஓதினால் லொஹருக்கு முன்னதாக ஒன்று ஓதி பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அதன் பின் அசருக்கு முன் ஒன்று ஓதி பூர்த்தி செய்யலாம். அப்படி ஒரு நாளில் மூன்று சூறாவை ஓதி பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இந்த சூறாவின் பரக்கத்து கொண்டு நமது வாழ்க்கையில் உள்ள எல்லா தேவைகளையும் எல்லா ஹாஜத்துகளும் பூர்த்தி ஆகுவதற்கும் இந்த ரமலான் மாதத்தின் பரக்கத்து கொண்டும் நமது தேவைகள் பூர்த்தி ஆகுவதற்கு இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்னும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.